Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் என்றும் உங்கள் நான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிரிட்ஜில் வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்து சைனா பழைய பிரசிடென்ட் இப்போதைய பிரசிடென்ட் எல்லாமே வந்து போட்டோ போட்டுருக்காங்க. இப்போ நான் சொன்னது போல பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நிற்கிற இடம் வந்துட்டு சவுதியால ஸ்பான்சர் பண்ணப்பட்ட இது இருக்குது, ஒரு பள்ளிவாசல் இருக்குது, இங்க மொஸ்கன்னு சொல்லுவாங்க. ஃபைனலா பிரிட்ஜ் ஒன்று சொல்ல மறந்துட்டு, மிக முக்கியமா இன்றைக்கு வந்து லவ்வர்ஸ் டே, எல்லாருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, மாலதீவுக்கும் சைனாவுக்கும் இடையில இருந்த ஒரு ஒப்பந்தத்துல கட்டப்பட்ட பாலம், அதுக்கு முன்னாடி ரீசெண்டா வந்துட்டு ஒரு கார்டன் மாதிரி செஞ்சிருக்காங்க. பொதுமக்கள் வந்து இருந்து ஒரு ஈவினிங் டைம்லயோ இல்ல ஏர்லி மார்னிங் டைம்லயோ வந்துட்டு அவங்க ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு கார்டன் கட்டிருக்காங்க. அதுல வந்துட்டு இந்த பாலம் கட்டமைப்பு செய்யப்பட்ட எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பாலம் எப்ப கட்டப்பட்டது, அந்த பாலத்துக்கு பக்கத்திலே ஒரு பெரிய இந்த மாலத்தீவுல காணப்படுற ஒரு லுணுசியார் பார்க்குன்ற ஒரு பார்க் காணப்படுது. அதுல ஒரு ட்ரோன் ஷாட் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னா நான் எடுத்து காட்டுவேன். அது மட்டும் இல்லாம இந்த கார்டன்ல என்னென்ன இருக்கு, எப்படி அமைச்சிருக்காங்க எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, மிக முக்கியமா இருக்கும் போது, நிறைய மிஸ் பண்றார்கள், நிறைய மாலத்தீவுக்கு வந்து பார்க்கணும் என்று ஆசைப்படுறார்கள். இந்த வீடியோ மூலம் பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரியும், இந்த பிரிட்ஜ் அமைப்பு எல்லாமே உங்களுக்கு தெரியக்கூடிய இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல என்னென்ன காணப்படுது என்று மிகவும் சுவாரஸ்யமாக காட்டப்படுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் சொன்ன மாதிரி இந்த பாருங்க, சைனாட லோகோவும் வந்துட்டு மாலத்தீவோட லோகோவும் வந்து செஞ்சிருக்காங்க. அதுல எழுதிருக்காங்க சைனா மால்டீவ்ஸ் எவர்லாஸ்டிங் ஃப்ரெண்ட்ஷிப். அதாவது இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே அதாவது தொடர்ந்து கொண்டு இருக்கணும்ன்றதுக்காக வடிவ அமைச்சு அவங்களோட பிளாக் லோகோ கொடுத்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சைட்ல வந்து படம் கொடுத்துருக்காங்க, அதையும் காட்ட போறேன். வாங்க உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை காட்டுறேன். வா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாலத்தீவோட காணப்படுற பிரிட்ஜ் பேர் தான் அது சின்னமாலு பிரிட்ஜ் பார்க். இந்த பார்க் இது. அது மட்டும் இல்லாம இப்படியே வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பிரிட்ஜில முகப்பு இருக்குது பாருங்க. இதான் வந்து சைனா அண்ட் மாலத்தீவோட பிரிட்ஜில முகப்பு. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பிரிட்ஜ்ல வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்து சைனா பழைய பிரசிடென்ட் இப்பத்தைய பிரசிடென்ட் எல்லாமே வந்து போட்டோ போட்டுருக்காங்க. அதுல முகப்பு இருக்குது பாத்தீங்கன்னா தெரியும். இது பேஸ்மெண்ட் இருக்குது, எப்ப ஸ்டார்ட் பண்ற எல்லாமே வந்து படத்துல கிளியரா தந்திருக்காங்க. சுமார் இது 5 வருடங்களுக்கு பிறகு இந்த பார்க் அமைச்சு இப்பத்தைய பிரசிடென்டால இப்ப இந்த பார்க் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால இப்பத்தைய பிரசிடென்ட் மோயிஸ் இருக்காரு, பழைய பிரசிடென்ட் ஜாமீன் இருக்காரு, எல்லாமே வந்து இங்க கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வேலை வந்துட்டு ஸ்டார்ட் ஆனது, எப்படியான வேலைகள் போயிருக்குன்றது இதை தந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு 2016ல இருந்து 2017ல வந்து இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சுமார் 4 வருடங்கள் பிறகு இந்த பாலம் வந்துட்டு கட்டமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த பாலம் எப்படியான வேலைகள் எல்லாம் போயிருக்குன்னு இந்த வீடியோல காட்டியிருக்கிறேன். வாங்க முழுசா காட்டுறோம் எப்படி எல்லாமே இருக்குன்னு. அது மட்டும் இல்லாம இப்போதைய பிரசிடென்ட் வந்துட்டு இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு திரும்ப அக்ரிமெண்ட்ல சைன் வச்சு இருக்கட்டும், இங்க கட்டுமான பல வேலைகள் நடந்து இருக்கட்டும், இங்க வந்துட்டு மெயினா இந்த இவங்களோட எத்தனை இது பாலம் எத்தனை இது போயிருக்குது, அது மட்டும் இல்லாம எவ்வளவு லென்த்ல போயிருக்குது, கடலுக்கடியில எப்படி கொண்டு வச்சிருக்காங்க எல்லாமே இந்த வீடியோல காட்டிக்கிறேன், பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு இதை மெயினா வந்துட்டு எவ்வளவு மெனக்கெட்டு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு நல்ல ஒரு பார்க் மாதிரியும் செய்திருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும் மாலத்தீவு எப்படி இருக்குன்னு பாருங்க, சுத்தி காட்டுறேன். ஸோ இப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்து எவ்வளவு ஒரு மாலத்தீவுக்கு வந்து முக்கியமான ஒரு முக்கியமான சொல்ல போனா இது இவங்க நாட்டுக்கு வந்துட்டு ஒரு மிகவும் முக்கியமாக ஒரு இன்னொரு ஐலாண்டுக்கு போறதுக்கு யூஸ்ஃபுல் அமைகிறதுக்காக இந்த பாலம் அமைஞ்சப்பட்டிக்கு. இப்போ பாத்தீங்கன்னா தெரியும் நம்ம நடந்து கொண்டிருக்கிறது வந்துட்டு மாலத்தீவு பிரிட்ஜ் பாலத்துக்கு தான் உங்களுக்கு காட்டுறது. அதுக்காக தான் மாலத்தீவு பாலத்தோட நடந்து கொண்டிருக்கிறேன். சரியா பாருங்க எப்படி இருக்குன்னு. கடலுக்கு நடுவுல நான் சொன்னது மாலத்தீவும் குளுமாலை என்ற ஐலாண்டு ரெண்டு ஐலாண்டு இணைச்சி செய்யப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் பாலம் இது. சும்மா கடலுக்கு நடுவுல ஒரு பாலம் அடிக்கின்ற சின்ன விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு சைனாவோட ஒப்பந்தமிட்டு இவங்க செஞ்சிருக்காங்க. இது மாலத்தீவு மக்களுக்கு வந்துட்டு மிகவும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குது. இது பக்கத்திலே இந்த இருக்கிற கார்டன், இதுல உங்களுக்கு ட்ரோன் ஷாட் காட்டணும் பாருங்க எப்படி இருக்குன்னு, அவ்வளவு அழகா இருக்கும். இந்த மாலத்தீவு என்றாலே பீச் வியூ, அவ்வளவு அழகான ஒரு கண்ட்ரி. அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸையும் காட்ட போறோம், வாங்க பார்க்க போறோம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா தெரியும் மாலத்தீவு பிரிட்ஜ்ல ஸ்டார்ட் ஆகி இப்படி வரக்குள்ள ஒரு செம்ம வியூ ஒன்று இருக்கும். இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். இங்க இருந்து பார்த்தாலே மாலத்தீவோட ஏர்போர்ட் தெரியும். மாலத்தீவு ஒரே ஒரு ஏர்போர்ட் இருக்குது, மெயின் ஏர்போர்ட்டா. அந்த ஏர்போர்ட் தான் இப்ப நான் பார்த்து கொண்டிருக்கேன். பாருங்க பிளேட்ல நிக்குது. அது மட்டும் இல்ல சீ ப்ளூவை பாருங்க, கடலை அழகா பாருங்க, பாலத்துல அழகா பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. சோ செம காத்தா இருக்கு. நாங்க இப்ப வீடு எடுக்கிற நாள் வந்துட்டு லவ்வர்ஸ் டே. லவ்வர்ஸ் டே உங்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட்டுமா, அதே மாதிரி நல்ல ஒரு வியூமா தர ஆசைப்படுறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் சொன்னது போல பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம நிக்கிற இடம் வந்துட்டு பின்னாடி வியூவை பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏர்போர்ட் தெரியுது, பீச் தெரியுது, அழகான ஒரு வியூ. இதைத்தான் காட்டணும்னு வந்தேன் நான் மெயின் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒப்போசிட்டா வந்துட்டு மாலத்தீவு காணப்படுற பெரிய ஒரு பார்க் இருக்குது. அந்த ரோட் ஷோட்டுன்னு காட்டுற எப்படி பாருங்க, உள்ள வந்துட்டு செம அழகா மாலையில வந்துட்டு சின்ன ஒரு பிளேஸ்ல வந்துட்டு எவ்வளவு அழகான ஒரு இடத்தை செய்திருக்காங்கிறது பெருமிக்க விஷயம். ஏன்னா நம்மளுக்கு அவ்வளவு பெரிய வளங்கள் கிடைக்கும், ஆனா நம்ம அதை யூஸ் பண்ணல. இவங்க சின்ன ஒரு வளத்தை எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க. அதுவும் இல்லை என்ன சொன்னா மாலதி வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் கண்ட்ரி என்றபடியா அவ்வளவு செய்து ஆகணும், என்ன வேற வழி இல்லை இவங்களுக்கு. சோ அதால செய்யுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து பாத்தீங்கன்னா சவுதியால வழங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அதையும் இந்த கண்கூடாக நம்ம காட்சியூடாக பார்க்கக்கூடியதா இருக்கும். வாங்க அந்த வீடியோ மூலம் அதையும் காட்டுறேன். அதுவும் உங்களுக்கு கிடைக்க 7 மணி சொன்னா ரோன் ஷாட் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. அவ்வளவு ஒரு பீச்சுக்கு பக்கத்திலே அழகான ஒரு வியூ, நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு அழகான ஒரு இடம். சோ எப்படி இருக்குன்னு வீடியோவை நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி காட்டுங்க. மெனக்கட்டு 12 1 மணிக்கு மட்ட மதியத்துல எடுத்த வீடியோ இது. சோ நீங்க பண்ற ஒவ்வொரு சப்போர்ட்டால இந்த வீடியோ ரீச் ஆகும். சோ நீங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. வாங்க இதை விட உங்களுக்கு வியூவை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்ப நான் சொன்னது போல நான் சொன்ன ஒப்போசிட்ல வந்து பீச் பக்கத்துல வந்து சவுதியால ஸ்பான்சர் பண்ணப்பட்ட இது இருக்குது, ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இங்க மொஸ்கன்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிவாசல் தான் பார்த்து கொண்டிருக்கோம். அப்படி ஒப்போசிட் பாருங்க, பள்ளிவாசல் ஒப்போசிட்ல வந்துட்டு புதுசா கட்டப்படுற ஏர்போர்ட் இருக்குது, பழைய ஏர்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாம பிளேன் நிறுத்தப்பட்டிருக்குது. இங்க பாருங்க எவ்வளவு ஒரு அழகான ஒரு பாலம் கடலால. இங்க பாருங்க, இதுல ஈவினிங் டைம்ல வந்துட்டு இந்த கடல் சம்பந்தப்பட்ட விளையாட்டு வந்துட்டு இங்க வந்துட்டு செய்வாங்க. அதை வந்துட்டு இப்ப மதிய டைம் இங்க ஒருத்தரும் இல்ல. இப்ப ஈவினிங் டைம்ல பாத்தீங்கன்னா தெரியும் அவ்வளவு அழகான கடல் சம்பந்தப்பட்ட ஸ்கை விளையாட்டு எல்லாம் இருக்குது. இந்த நான் சொன்னதான் வந்துட்டு இப்ப
சவுதியால் மாலத்தீவுக்கு வழங்கப்பட்ட ஒரு அழகான ஒரு பள்ளிவாசல். அதையெல்லாம் மேலேருந்து பார்க்கும்போது ஒரு தாமரை வடிவம் அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கடற்கரை பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு பிளேஸில் அமைஞ்சிருக்குது. ஸோ வெள்ளிக்கிழமையில் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு இறை வழிபாடு செய்கிறதுக்கான ஒரு செம ஒரு நல்ல ஒரு தலமாகவும் மாலத்தீவு மக்களுக்கு அமையப்பட்டிருக்குது.
ஒரு அழகை பாருங்க. அது மட்டும் இல்லாம சூம் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க டூரிஸ்ட் வேற போய் கொண்டிருக்காங்க. இதால பாத்தீங்கன்னா தெரியும், இல்ல வெள்ளைக்காரர்கள் போறாங்க. இந்த ஒரு கண்ணுக்கு கண்ணு தூரம் பாத்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு மாலத்தீவுல ஒரு ரிசோர்ட் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இது வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்துட்டு ஸ்பீட் போட்ல வந்துட்டு பயணிச்சோம்னு சொன்னா இந்த இடத்துக்கு ரீச் ஆகலாம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்துட்டு மக்கள் வந்துட்டு இங்க பாருங்க எவ்வளவு ஒரு அழகான வியூ பாத்தீங்களா. ஃபைனலா பிரதர்ஸ் ஒன்று சொல்ல மறந்துட்டு மிக முக்கியமா இன்றைக்கு வந்து லவ்வர்ஸ் டே, எல்லாருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம என்னுடைய லவ்வராக ராணுவுக்கும் வந்துட்டு லவ்வர்ஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
ஃபைனலாக வந்துட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க செய்ய வேண்டியது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஸோ கம்மிங் சூன்ல வந்துட்டு லங்காவில் இருக்கிற நிறைய பிரபலியமான இடத்தை காட்ட ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ அழகான பிளேஸ் வந்துட்டு காட்ட முடியுமோ, உங்களுக்கு நீங்கள் செல்ல முடியாத இடத்த நான் சென்று அந்த இடத்த நான் வந்து உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்படுறேன். ஸோ என் மூலியமாக என்னுடைய நண்பர்களாக நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயத்த நீங்கள் பார்த்துக்கொள்ளான்னு ஆசைப்படுறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டிய என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் டிக்கெட் கொடுத்து வைங்க. அப்போ தான் வந்து நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்று உங்கள் நான் வினு. Thank you, bye bye.